இந்த மாதிரி ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய ஜுவல்ஸில் வந்து இதை பற்றி ஜுவல்ஸ் இருக்குது, அதான் கொஞ்சம் ஜுவல்ஸ் வந்து இரநூறுவா இருக்கும். ஜுவல்ஸ் அதான் கொஞ்சம் சைஸ் வந்து சைஸாக சைஸாக கொஞ்சம் சைஸ் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து சைஸ் வரும்.
Rubani
மாலை டைப்பில் கொஞ்சம் இந்த மாலை டைப்பில் இருக்கும். உங்களுக்கு என்ன டைப் வேணுமோ அந்த டைப்பில் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெஸ்ட் வேணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த கம்மல் யூஸ் பண்ணிக்கோங்க. கம்மல் வந்து யூஸ் பண்ணிக்காங்க. அவங்க வந்து கேட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் இந்த மாதிரி ஜுவல்ஸ் கம்மல் போட்டுக்கிட்டேன். அம்மா, இந்த கம்மல் வந்து கொஞ்சம் வெயிட் ஹைட் இருக்கு. உங்களுக்கு எந்த வெயிட் வேணுமோ அந்த வெயிட்டை கழட்டி கொஞ்சம் வெயிட் கம்மின்னா கொஞ்சம் வந்து மேலே வந்து வெயிட் வரும். இந்த கம்மல் வரும். இதுக்கு சைஸ் வந்து நமக்கு கரெக்டாக இல்லை. அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்து நான் வந்து பொம்மை கொடுத்தாச்சு. உங்களுக்கு பொம்மை கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை வந்து இந்த பொம்மை வந்து போட்டுட்டேன். உங்களுக்கு இந்த பொம்மை வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜுவல்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த பொம்மை போட்டால் அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஜுவல்ஸ் இந்த மாதிரி இந்த ஜுவல்ஸ் இருக்கும். மாத்திர மாதிரி
Welcome my families. Hello
உங்களுக்கு ட்ரை இந்த மாதிரி இந்த மாதிரி கம்மல் இருந்தால் இந்த மனுஷன் அப்படியே இருக்கும். டக்குன்னு இந்த கொஞ்சம் டைட்டாக அந்த இப்படி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஜுவல்ஸோட இருக்கும். இது உன் சைஸை காட்டுறேன். உன் சைஸுக்கு என்ன மாதிரி நீங்கள் காட்டி நான் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் கம்மல் சைஸாக பார்த்துருக்கீங்க. அப்படின்னா கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாகும்.
hello.
என்ன அந்த ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் பாருங்க. இந்த மாதிரி மாட்டாங்க ஜுவல்ஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வாங்கினாங்கன்னா குட்டிட்டு இருக்கும், குட்டிட்டு இருக்கும். இது வந்து
Hi Vennila, hi hi, welcome my families. என்னாச்சு உள்ளே வர்றீங்க, வெளியே போகிறீங்க?
கம்ப்யூட்டராக வாங்கினா நான் தெரிஞ்சது மெட்டு மெட்டாக வாங்கினா ரெட்டாக தெரியும். என்ன தெரியும்? இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி
Hi hi hi.
இந்த மாதிரி
Night okay, like done. Okay, like போட்ட thank you.
நான் அலைபேசி
Hello families, நான் ஒரே ஒரு விடுகதை கேட்கவா? ஹாய் டியர். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. Hi hi hi
இந்த மாதிரி நம்ம
hi. Families எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஹலோ, என்ன ஆச்சு?
ஓகே, இந்த மாதிரி டைப்
அப்படியா?
இந்த மாதிரி ட்ரெஸ் டைப்
ஸ்கை
இந்த பொம்மைக்கு போட்டாங்க சைஸ்.
ஸ்கைனா வானம். புரியலப்பா. முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
வந்து
சரி, ஓகே my families, நான் ஒரு விடுகதை மட்டும் கேட்கவா? ஹலோ, இருக்கீங்களா இல்லையா?
இந்த மாதிரி வந்து நல்லா அழகாக மேக்கப் பண்ணி வச்சுக்கணும். கொடுத்துருக்காங்க.
ஹலோ,
இந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனை டைப் வேணுமோ டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டைப்பில் எல்லா டைப்பில்
ஓகே my families, நான் ஒரு ஒரு விடுகதை கேட்குறேன், பதில் தெரிஞ்சவங்க சொல்கிறீங்களா? ஹாய் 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 ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரே ஒரு விடுகதை ஆரம்பிச்சிருச்சு. Okay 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 two என்ன டூ? பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள் அப்படின்னா என்ன சொல்லுங்க? கேரா இல்லை. காற்று என் காற்று கரம, எங்கள் ஊர் பக்கம் காற்று ஊ ஊ ஊன்னு கத்துது. முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும்னு சொன்னேன். Not clear, தெளிவாக தெரியலையா?
போட்டுட்டு நல்லா வந்து நல்லா வச்சுருங்க.
இந்த மாதிரி பேசுறது
Hi, good morning, good morning, good morning. Welcome my families.
கொஞ்சம்
காற்று தாப்பா எங்கள் ஊர் பக்கம் ஊ ஊன்னு கரும கத்துது. Yes sister, it is clear. ஏன் கிளியராக தெரியல?
இந்த கலர் இருக்கு.
இப்போ எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ கிளியராக தெரியுதா?
இந்த கலர் என்ன கலர் இருக்கோ அந்த கலர், எந்த கலர் இருக்கோ அந்த colour எடுத்துக்கோ, எடுத்துக்கோ,
Good morning dear sister, how are you? நான் ரொம்ப fine.
இந்த கலர் வந்து பொம்மை எந்த கலரில் இருக்கோ அந்த கலர் மாறி இருக்கும்.
This
blue colour இருக்குன்னா நான் வந்து blue colour.
your eyes beautiful. அப்படியா? Okay, thank you, thank you, thank you.
Makeup கொடுத்துருக்காங்க.
Dish
makeup நம்மளே வாங்கி
okay sister, this
makeup முடிச்சு
tomato. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெளிவாக சொல்லுங்க. ஆரம்பிச்சாச்சு காத்துங்க பேய் காத்தடிக்க. ஃபேமிலிஸ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ம்
ஓட்ட போட்டாங்க
புரியல, அதுக்குள்ள அர்த்தம் தெரியல. ம் பேரா?
மூணு சைஸாக
Hi hi hi, welcome my families. எனக்கு தமிழ் தான் தெரியும், கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும். இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் அதோட அர்த்தம் தெரியலை தமிழில். ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க my families.
Eight இருக்கா? வந்து மூணு எட்டு எயிட் இருக்கு, எயிட் எயிட் இருக்கு. எயிட் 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 இங்கே இருக்கு.
அதுக்கு மேங்கோ
இந்த கலர் கலரும் கலர் டார்க்கில் குட்டி கலரும் இல்லை வந்து இங்கே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ட்ரம்ஸ்டிக் இல்லை, ட்ரம்ஸ்டிக்னா முருங்கைக்காய் இல்லை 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 இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் தப்பாக தெரியுது, கோச்சிக்காதீங்க. முத்துக்கள் பியூட்டி இந்த ஹாட். அப்படியா? ம் தெரியலையா? நான் வேணா சொல்லவா? ம், எனக்கு இங்கிலீஷில் கமெண்ட் பண்ண எனக்கு சொல்ல தெரியாது. தமிழில் கமெண்ட் பண்ணனா ரிப்ளை பண்ணுவேன். ஓகே. வெண்டைக்காய். ஓகேவா? பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்னா வெண்டைக்காய். ஓகேவா? முருங்கைக்காலாம் கிடையாது. Okay my families. சரி, அடுத்து நீங்கள் யாராச்சும் கேளுங்க. ஆரம்பிச்சிருச்சு காற்று. டெல்மி, பேசிக்கிட்டு தானே இருக்கிறேன், அப்புறம் என்ன? ஆரம்பிச்சிருச்சுங்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம்
ஹலோ
அது பார்க்க பார்க்க முடியும். ஒரு கலர் வேற கலரில் இருக்கும்.
சார், நான் சேடாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா? எனக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் அதோட வார்த்தை உள்ள தமிழ்
இந்த மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா வேற கலரில் காமிக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் இருந்தால்
நான் சோகமாலாம் இல்லை, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். என் மூஞ்சி எப்படி இருக்குது? முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும். ஓகே,
பாம்பு எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த மாதிரி போலீஸ் மாதிரி இருக்கும்.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா?
எப்படி தாண்டி
Hello, hi hi hi, welcome my families. எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
இந்த இந்த சைஸில் பாருங்க, நான் இருக்கு பாருங்க. இப்போ வச்ச பாருங்க, வந்து ஃப்ரண்ட்ல பார்த்துருக்கோம். கையில் பாருங்க, இது என்ன கொடுத்துருக்கோம்.
ஹலோ,
பாருங்க, இந்த மாதிரி
அப்படியா? நான்லாம் சாப்பிட்டேன்ப்பா. எங்கள் வீட்டில் நேற்று வச்ச சாம்பார், முட்டைக்கோசு. ஹலோ, எத்தனை மணிக்கு நான் லைவு போடுவேன்னு சொல்லி கேட்குறீங்களா? எனக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
பாருங்க, இந்த மாதிரி போட்டு
மேடம் சாப்பிட்டீங்களா? அந்த மேடம்லாம் வேணாம், ஒன்று வெண்ணிலான்னு சொல்லுங்கள். ஓகே, ஒர்க்கு போய், ஆமாம், என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார். ஓகேவா? எக்கரி அப்படியா? Eat egg curry. Okay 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 okay.
பொம்மை கலர்ல எனக்கு ட்ரெஸ்.
இன்னொரு விடுகதை கேட்கவா my families? Hello, மாதிரி இருக்கீங்க. நானா? நீங்கள் பார்க்க நேகா மாறி இருக்கீங்க. தப்பா தப்பாக படித்தா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும், ரொம்ப தெரியாது. அப்படியா இருக்கேன்? ஓகே my families, அடுத்த ஒரு விடுகதை கேட்கவா? ம் ம், பல்லு இருக்கும் ஆனால் கடிக்க மாட்டான், அவன் யார் சொல்லுங்க? Insert sheep. Correct correct correct. அப்புறம் வேறு என்னமோ நினச்சேன், விடுகதை டக்குன்னு மறந்து போச்சு. ஐயோ வர மாட்டேங்குதே, டக்குன்னு மறந்து போச்சு அந்த விடுகதை. ஆ ஊசி ஆ ஊசி நுழையாத கிணற்றில் நிறைய தண்ணீர், அது என்ன? Reels கேமரா குவாலிட்டி ஹெச்டி பிளேயர் இருக்குது. என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க? ஐஃபோன். ஓகே. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும், ரொம்ப தெரியாதுண்ணா. ஓகேவா? அதனால் தப்பாக படித்தா மன்னிச்சுக்கோங்க. ஸ்க்ரீனாக தெரியுது. ஆப்பிள் ஐஃபோன் அதை வாங்கி சொல்லுங்கடா. ஐஃப் ஆமாம் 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 ஆமாம், அதை வாங்கிட்டேன். இப்போ டியூ கட்டிக்கிட்டு இருக்கோம். ஹாய் சிலம்பரசன் அண்ணா, நான் உங்களை தான் எதிர்பார்த்தேன். ஃபஸ்ட்டு கமாடி நீங்களாத்தே இருப்பீங்கன்னு, இப்போதான் வர்றீங்க. வந்துருச்சு அடுத்த கமாண்ட் இங்கிலீஷில். ஏன் தமிழில் வரக்கூடாதா? Samsung phone.
இந்த மாதிரி
Come come flower
அதுக்கும் வந்து இந்த செயின் வந்து
coconut. Correct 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 correct. Come Vennila in the sky looking for you. Come Vennila the sky looking for you. அப்படியா? ஓகே. எப்படி கண்டுபிடிச்சிங்க? என்கிட்டலாம் சொன்னால் நான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் என்ன பதிலாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு சொல்லிட்டீங்க. ம், வேறு என்ன விடுகதை கேட்கலாம்? வேறு ஏதாவது யாருக்காச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கேளுங்க. ஹலோ, எனக்கு கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும், ரொம்ப தெரியும். இந்த வந்துருச்சு. First come sister best. நானே சொல்லிட்டேன், நான் இங்கிலீஷில் வந்து அரை குறைனே. ஆ, வர்ற கமாண்டு பூரா இங்கிலீஷில் வருது, அதுக்குள்ளே தமிழ் அர்த்தம் தெரிய மாட்டேங்குது. ஸ்டாண்டர்ட்.
Five, four, இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லி கேட்குறீங்களா?
அக்கா, இப்போ இந்த மாதிரி சைஸ் வந்து
நேற்று வச்ச ஏப்பா முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா. ஓகே my sister, okay நான் நல்லாத்தே இருக்கிறேன். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் தான் தெரியும், ரொம்ப தெரியும்னு சொல்ல முடியாது. ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. ம்
வீட்டுக்கு போட்டுக்கிட்டு
உன்னைத்தானே. ஓ my God, comment என்னாச்சு, தமிழில் வரமாட்டேதா கமாண்டு? கரெக்டா? What is this answer Vennila? எனக்கு தான் சொல்லிட்டேனே, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது தெரியாதுன்னு. திருப்பி திருப்பி அதே கேட்டிங்கன்னா எனக்கு எப்படி ஆன்சர் எப்படி சொல்ல தெரியும்? அதோட வேர்டு தெரிஞ்சாலும் அதுக்குள்ளே தமிழ் அர்த்தம் தெரிய மாட்டேது. ஓகேவா? ஒவ்வொன்று தான் தெரியுது இங்கிலீஷில், ஒவ்வொன்றும் சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. ஹாய் ஹாய் ஹாய். முடிஞ்ச வரைக்கும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. விழுந்துருமோ கீழே? உன்னைத்தானே தஞ்சம் என்று இந்த வந்துருச்சு. Tell me Vennila. ஒருவேளை எங்கள் செல்லதே ப்ராப்ளமோ? நீங்கள் தமிழில் அனுப்பிச்சி விட்டும் எங்களுக்கு இங்கிலீஷில் வருது, அப்படியா இருக்குமோ? ஆமாப்பா, சிட்டி தாப்பா, சிங்கமுனாரி சிட்டியில் தான் இருக்கோம். ஓகேவா சிஸ்டர்? லாங்குவேஜ் சரி, ஓகே. இந்த மொபைல் on YouTube this. சரி my families, கரெக்டாக நான் ஒன்று இருபது போல் வரேன். ஓகேவா? என்னத்தை நோண்டேன்னு தெரில. டின்னர் சிஸ்டர் சாம்பார் நேற்று வச்சா அதே சாம்பார் தான். ஓகேவா? வேறு எதுவும் நான் செய்யலை. ஸ்கிப் தமிழ் வெண்ணிலா. எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. ஓகே. லைவ் நான் சிட்டியில் தான் இருக்கிறேன். ஓகேவா? தமிழ் தமிழ். சரி my families, கரெக்டாக ஒன்று இருபதுக்கு லைவுக்கு வர்றேன். என்ன லஞ்சு? நேற்று வச்ச சாம்பார் தான்ப்பா. சாம்பார் முட்டைக்கோஸ் பொரியல். ஓகேவா? திஸ் சரி ஓகே my families, கரெக்டாக நான் ஒன்று இருபது போல் லைவுக்கு வரேன். வாங்க, அப்போ வந்து பேசுவோம். ஓகேயா? பாய்.
பாய். என்னம்மா சொல்றது?
கரெக்டாக ஒன்று இருபதுக்கு வாங்க, பேசுவோம்.